அன்பினேச உறவுகள் அனைவருக்கும் இதுதான வெள்ளிப்பொழுதின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் பேச ஆரோக்கியத்தில் உட்கார வச்ச கடவுளுக்கு மறவாத நன்றி தன்னை பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களையும் கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்கும் இருதர வாழ்த்துக்களையும் கூறியபடியே பதிமூன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ஒரு வெள்ளி காலை நேரலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். வழமை போலவே இடம்பெறும் நிகழ்ச்சிகள் இன்றும் இடம்பெற்றுக் கொள்ளும். சிந்தனை நேரம், பன்னிசை நேரம், செல்வி நித்யானந்தன் அவர்கள் தொகுப்போடு கேள்வி கேட்டால் அதை தொடர்ந்து சொல் விளையாட்டு சொல் தேட தொகுப்போடு ஜெயம் ஜெயம் அவர்கள் இணைய காத்திருக்கின்றார்கள். மாலை நேர நிகழ்ச்சிகள் வழமை போலவே ஐந்து மணியிலிருந்து ஆரம்பித்துக் கொள்ளும். வாசிப்பெரும்புரிய அரும்பிலிருந்து ஆரம்பித்துக் கொள்ளும். ஆரம்பமாகின்ற சிந்தனை நேரம் ஆரம்பித்து வைப்பதற்கு பாலன் நினைக்கிறாரா?
இல்லை, காண இல்லை.
சரி, அவர் டேவிட் அண்ணா வாங்க. வணக்கம்.
ஆ, ஓகே, நன்றி. படைகளின் ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது என்கின்றார் திருப்பாடல் ஆசிரியர். பிதாசுதன் தூயாவியின் பேராலே ஆமென். Wait for the Lord, be strong and take heart and wait for the Lord. கர்த்தருக்கு காத்திரு, திடமனதாயிரு என்கின்றது சங்கீதம். சங்கீதம் இருபத்தி ஏழு பதினான்காவது வசனம். Psalm twenty seven word of God fourteen. காலை வணக்கம் சகோதரி திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, நலமாக உற்சாகமாக இருக்கின்றீர்களா?
வணக்கம், நலம் உற்சாகம். நீங்கள் நலம் தானே?
நான் நலமாக இருக்கின்றேன், நன்றிகள். உங்கள் குடும்ப நல உற்சாகத்திற்காக இறைவனை பிரார்த்தித்து பாமுக உறவுகளுக்கு காலை வணக்கம் கூறி கிறிஸ்தவ நற்சிந்தனை வழங்குபவர் பிரான்சில் இருந்து டேவிட். கிறிஸ்தவ நற்சிந்தனை தொடரன் ஆயிரத்தி எழுநூற்றி ஆறு, பொதுக்காலம் இருபத்தி மூன்றாம் வாரம் என்று வெள்ளி தினமுமாகும். இன்று திரு அவை புனித ஜோவான் கிறிஸ்தோஸ்திரம் அவர்களை நினைவு கூறுகின்றது. அன்பான உறவுகளே, நம்மை படைத்து காத்து வரும் பரலோக தந்தையை நாம் புகழ்ந்து பாடுவோம். உம் சிறகுகள் நிழலில் என்னாலும் நம்மை அரவணைத்திடு இறைவா. உம் சிறகுகள் நிழலில் என்னாலும் நம்மை அரவணைத்திடு இறைவா. அந்த இருளிலும் ஒளி சுடரும், வெண்தணலிலும் மனம் குளிரும். அந்த இருளிலும் ஒளி சுடரும், வெண்தணலிலும் மனம் குளிரும். உந்தன் கண்களின் இமை போல் என்னாலும் எம்மை காத்திடுகம் இறைவா.
மன்னிக்கோ. பாவங்கள் சுமையாயிருந்தும் உன் மன்னிப்பில் பனி போல் கரையும். பாவங்கள் சுமையாயிருந்தும் உன் மன்னிப்பில் பனி போல் கரையும். கருணையின் மழையில் நனைத்தால் உன் ஆலயம் புனிதம் அருளும். உம் சிறகுகள் நிழலில் என்னாலும் எம்மை அரவணைத்திடு இறைவா. உம் சிறகுகள் நிழலில் என்னாலும் எம்மை அரவணைத்திடு இறைவா. வாழ்த்தொலியாக அல்லேலுயா அல்லேலுயா. உமது வார்த்தையே உண்மை, உண்மையினால் அவர்களை உமக்கு அர்ப்பணமாக்கியருளும். அல்லேலுயா அல்லேலுயா அல்லேலுயா. உமது வார்த்தையே உண்மை, உண்மையினால் அவர்களை உமக்கு அர்ப்பணமாக்கியருளும். அல்லேலுயா. இன்றைய நற்செய்தியாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தியில் இருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்பதிலிருந்து நாற்பத்தி இரண்டு வரை. அக்காலத்தில் மேலும் இயேசு அவர்களுக்கு உவமையாக கூறியதாவைய, குருடன் குருடனுக்கு வழிகாட்ட முடியுமா? இருவரும் குழியில் விழமாட்டார்களா? சீடன் குருவுக்கு மேற்பட்டவன் அல்லன். தேர்ச்சி பெற்ற எவனும் தன் குருவை போன்றிருப்பான். உன் கண்ணிலே உள்ள விட்டத்தை கவனியாது உன் சகோதரன் கண்ணில் இருக்கும் துரும்பை பார்ப்பதே. உன் கண்ணில் உள்ள விட்டத்தை பார்க்காத நீ உன் சகோதரனை நோக்கி, தம்பி, உன் கண்ணில் இருக்கின்ற துரும்பை எடுக்க விடு என்று எப்படி சொல்லலாம்? வெளிவேடக்காரனே, முதலில் உன் கண்ணில் இருந்து விட்டத்தை எடுத்தறி, பின்பு உன் சகோதரன் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க நன்றாக கண் தெரியும் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. இன்றைய நற்சிந்தனையாக, வெளிவேடக்காரனே, முதலில் உன் கண்ணில் இருந்த விட்டத்தை எடுத்தறி, பின்பு உன் சகோதரன் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க நன்றாக கண் தெரியும் என்றார். ஆ ஒரு முறை பார்வையற்ற ஏழு பேர் ஒருவர் மற்றவரின் கையை பிடித்த வண்ணமாக சாலையோரத்தில் தட்டு தடுமாறி நடந்து கொண்டு சென்றனர். நான்கு சாலைகள் சந்திக்கின்ற இடம் வந்தபோது அங்கு பணி செய்து கொண்டிருந்த போலீஸ் அவர்களுக்கு உதவிட அவர்களும் கடந்து சென்றார்கள்.
இன்றைய நாளிலே இயேசு இந்த நிகழ்ச்சியை அழகான உவமையாக்கி ஆழமான கருத்தை நாம் உள்ளத்தில் பதிக்கின்றார். எந்த ஒரு துறையும் வளர்ச்சி பெற வேண்டுமானால் அதற்கேற்ற கல்வி தகுதியும் அனுபவமும் பெற்றவர்கள் இருக்க வேண்டும். நம் குறைகளை நீக்காமல் பிறர் குற்றவாளி என தீர்ப்பிடுவதை யாரும் ஏற்க மாட்டார்கள். அதையே இன்றைய நற்செய்தியிலே இயேசு குறிப்பிடுகின்றார். உன் கண்ணில் இருக்கும் விட்டத்தை கவனியாது உன் சகோதரன் கண்ணில் இருக்கும் துரும்பை நீ பார்ப்பதேன் என்று சொல்லி இயேசு இன்றைய நற்செய்தியிலே கேட்கின்றார். அடுத்தவர் ஏதாவது குறை செய்து விட்டால் அவன் அப்படி செய்தான், இவன் இப்படி செய்தான் என்றெல்லாம் நாங்கள் குறை கூறுவது வழக்கமாகி போய்விட்டது. ஆனால் இயேசு குறிப்பிடுவதாவது, நீயே தவறு செய்து கொண்டு மற்றவனை நீ திருத்துவது எப்படி முயலும் என்று சொல்லி நற்செய்தியிலே கேட்கின்றார். நாம் குறைகளை நீக்காமல் புற குற்றவாளி என தீர்ப்பிடுவதை யாரும் ஏற்க மாட்டார். அடுத்தவனை மாற்ற நினைப்பதற்கு முன்பு நம்மையே நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்றைய பெற்றோர்களின் பெரிய கவலை பிள்ளைகள் தாம் சொல்லுவதை கேட்பதில்லை, எதிர்த்து பேசுகிறார்கள் என்பதுதான். இதற்கெல்லாம் காரணம் பிள்ளைகள் செய்யும் தவறை விட பெற்றோர்களாகிய நாம் செய்யும் தவறு பெரிதாய் இருப்பதுதான். எனவே திருந்த வேண்டியவர்கள் அடுத்தவன் அல்ல, நாம் தான். இன்றும் இந்த மண்ணிலே நாங்கள் இந்த புலம்பெயர் மண்ணிலே காணக்கூடிய விடயங்கள், இந்த மண்ணிலே பிறந்து இந்த மண்ணிலே வளர்ந்த சிறுவர்கள் என்று அவர்கள் வளர்ந்து இளைஞர்களாகி படித்து பட்டங்கள் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். காலத்தால் பொய் சொல்லி கூறி வந்த காலத்திலே இருந்து செபி சோஷல் அந்த காசு இந்த காசு என்று சொல்லி பொய்யை சொல்லி எடுத்து விட்ட கனடாவில் கூட எத்தனையோ பேர் காசுக்காக திருமண விவாகரத்து செய்து அங்கு அதிகாரிகள் வரும்போது மேல் மாடியிலிருந்து ஜன்னல் வழியாக குதித்த கடை கதையெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைய காலத்திலே இங்கு தாய் தகப்பனுக்கு வடிவான முறையிலே அந்த மொழிகள் தெரியாத காரணத்தினால் பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு செல்லுகின்றார்கள். அங்கு பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு வீட் போக முன்பாகவே வீட்டிலிருந்து தயாரிக்கின்றார்கள், நாங்கள் சொல்லுவதை சொல்லு அப்படின்னு சொல்லி. ஆனால் அங்கு சென்றவுடன் பிள்ளைகள் நடந்த முழு உண்மையையும் கூறிவிடுகிறார்கள். இது பெற்றோருக்கு தர்ம சங்கடமாக போய்விடுகின்றது. இதை நாங்கள் கண்ணாலே பார்த்து கொண்டு இருக்கின்றோம். ஆகவே அன்பான உறவுகளை நாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியது வீட்டிலே உண்மை பேசி உள்ளதை சொல்லி ஒளிவு மறைவின்றி பேசுவதையே நாம் கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை என்று இருக்கின்றது. மரக்கட்டை கண்ணில் இருந்தால் பார்க்க முடியுமா? சிறுதூசு பட்டாலே கண்கலங்கி சிவந்துவிடும். ஆனால் உள்ளத்தில் அழுக்கு, கறை, குற்றம், பாவம் பிடித்தலில் மட்டும் உள்ளம் கலங்குவதில்லை. என் உள்ளத்தில் அன்பு இல்லை, மன்னிக்கும் பண்பு இல்லை, பிறரை வாழ வைக்கும் என்பதற்கு பதிலாக பிறரை எவ்வாறு அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் அந்த மனதிலே அழுக்காக பரஞ் படிந்துள்ளது.
அந்த பாவக்கரையை மரக்கட்டையை மறக்கச் செய்கிறது. அகக்கண்ணில் விழுந்த பாவம் என்ற மரக்கட்டையை எடுக்காத வரை அகக்கண் சிவந்தே இருக்கும். செய்யும் செயல் அனைத்தும் அன்பில்லாத வெறுப்பான செயல்களாகவே இருக்கும். எனவே அகக்கண்ணை உள்ளத்தை தூய்மைப்படுத்த இறைவன் கொடுக்கும் ஆயுதம் இறை வார்த்தையே. ஆழ்ந்து கேட்போம், ஆழ்ந்து படிப்போம், ஆழ்ந்து சிந்திப்போம், உள்ளத்தை தூய்மையாக்குவோம். ஆகவே இன்றைய நாளிலே இறைவன் தரும் இந்த வார்த்தையானது நாம் சிந்தித்து செயல்பட எமக்கு உறுதுணை புரிய வேண்டும் என்று இந்த வெள்ளிக்கிழமை நாளிலே தியானித்துக் கொண்டு நற்சிந்தனையில் இணைந்திருந்த அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இந்நாளிலே இறைவன் நிறையாசி வழங்க வேண்டிய எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்து விடைபெறும் இன்றைய நாளிலே இன்றைய நாள் நிகழ்ச்சிகள் அனைத்தும் இனிதே நடைபெற வாழ்த்துக்கள் கூறி அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தங்கையே திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, மூன்றும் ஞாயிறு சிந்தனையோடு அடுத்த தலைமுறை நோக்கி தாய்மொழியாம் தமிழ் மொழியை வாழ்வியலாக்கி கொண்டு பன்மொழி கற்றல் ஊக்குவிப்பும் மாதத்தில் இன்றைய நாளிலே பன்னிசை இசைக்கும் சிறுவர்கள் பெரியோர்கள் சிறப்பான முறையில செயல்பட அவர்களுக்கு இறைவன் சிறந்த ஞானத்தை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தங்கையே திருமதி கலைவாணி மோகன் அவர்களை மீண்டுமாக ஞாயிறு தினம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி அண்ணா. தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். பாலன் பிள்ளையவர்கள் வணக்கம். வாருங்கள்.
இனிமையான காலை வணக்கம். உமது அன்பான சகோதரி திருமதி கலைவாணி மோகன், நலமாக உற்சாகமா இருக்கீங்களா?
நல்ல முச்சாம். நீங்கள் எப்படியோ லேட்டாக போச்சு வர.
நான் மறந்து போய் மன்னிக்கணும் சகோதரி, ஒரு போன் வந்தது,
சரியா,
மன்னிக்கணும் சகோதரி. இல்லை இல்லை உற்சாகமா இருக்கீங்க? உற்சாகமா
நல்ல உற்சாகம். நன்றி நன்றி. வாருங்களா.
நன்றி சகோதரி. இதற்கடுத்த நாளை காண தந்த என்றென்றும் ஜீவனோடு இருக்கின்ற தேவகுமாரனுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு எங்களோட பாவத்தின் அதிபர் எங்கள் அன்பு சகோதரர் திருவாளர் நடாமோகனையும் அவர்தம் துணைவியார் நமது அன்பு சகோதரர் திருமதி கலைவாணி மோகனையும் அவர்களது செல்ல மகளையும் மற்றும் பாமுகத்தில் கலந்து சிறப்பிக்கின்ற அனைத்து உறவுகளையும் தாயத்து உறவுகளையும் மற்ற எல்லோரையும் இயேசப்பா தாமே நீங்கள் நிறைவாக நிறைவாக என்றென்றும் சகல ஆசீர்வாதங்களாலும் நீங்கள் அவர்களை ஆசீர்வதிக்கோடு ஜெபிக்கின்றார் என்று சொல்லிக்கொண்டு தங்களிலிருந்து கரவெட்டி மேற்கு வேலுப்பிள்ளை பாலன் இந்த கிறிஸ்தவ நட்சத்திர இலக்கம் சகோதரி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று என்று சொல்லிக்கொண்டு பழக போல ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகார உரைவார்த்தைகள் பத்திலிருந்து இருபது முடியும். கர்த்தருடைய பரிசுத்தம் உள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமவார், இதோ அவர் அளிக்கும் பலன் அவருடைய கூட வருகிறது, அவர் கொடுக்கும் பிரதிபலன் அவருடைய முகத்துக்கு முன்பாக செல்லுகிறது. மேய்ப்பனை போல தமது மந்தையை மேய்ப்பார், ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து பரவலாடுகளை மெதுவாய் நடத்துவார். தண்ணீர்களை தமது கைப்பிடியால் அளந்து வானங்களை யானளவாய் பிரமாணித்து பூமியின் மண்ணை மரக்காலில் அடக்கி பர்வதங்களை துலாக்கோலாலும் மலைகளை தராசாலும் நிறுத்துபவர் யார்? கர்த்தருடைய ஆவியை அளவிட்டு அவருக்கு ஆலோசனைக்காரனாயிருந்து அவருக்கு போதித்தவன் யார்? தமக்கு அறிவை உணர்த்தவும் தம்மை நியாய வழியிலே உபதேசிக்கவும் தமக்கு ஞானத்தை கற்றுக் கொடுக்கவும் தமக்கு விவேகத்தின் வழியை அறிவிக்கவும் அவர் யாரோட ஆலோசனை பண்ணினார்? இதோ ஜாதிகள் ஏற்ற சாலில் தொங்கும் துளி போலவும் தராசிலே படியும் தூசி போலவும் எண்ணப்படுகிறார்கள். இதோ தீவுகளை ஒரு அணுவை போல் தூக்குகிறார். லீபனோன் எரிக்கும் விறகுக்கு போதாது, அதில் உள்ள மிருக ஜீவன்கள் தகன பலிக்கும் போதாது. சகல ஜாதிகளும் அவருக்கு முன்பாக ஒன்றுமில்லை. அவர்கள் சூனி சூனியத்தின் சூனியமாகவும் சூனியத்தின் சூனியமாகவும் மாயையாகவும் எண்ணப்படுகிறார்கள். இப்படி இருக்க தேவனை யாருக்கு ஒப்பிடுவீர்கள்? எந்த சாயலை அவருக்கு ஒப்பிடுவீர்கள் ஒப்பிடுவீர்கள்? கண்ணான் ஒரு கண்ணான் ஒரு சொரூபத்தை வார்க்கிறான். தட்டான் பொற்தகட்டால் அதை மூடி அதற்கு வெள்ளி சங்கிலிகளை பொரு பொருத்த வைக்கிறான். அதற்கு கொடுக்கும் அதற்கு கொடுக்க வகையில்லாதவன் உளுத்து போகாத மாந்தை தெரிந்து கொண்டு மரத்தை தெரிந்து கொண்டு அசையாத ஒரு சொரு சுரூபத்தை செய்யும்படி நிபுணனான ஒரு தச்சனை தேடுகிறான். நீங்கள் அறிவீர் அறிவீர்களா? நீங்கள் கேள்விப்படவில்லையா? ஆதி முதல் உங்களுக்கு தெரிவிக்கப்படவில்லையா? பூமி அஸ்திவாரப்பட்டது முதல் உணராதிருக்கிறீர்களா? இதை தொடர்ச்சி சகோதரிகள் சொல்லி நாளைக்கு தொடர்ந்து சொல்லிக்கொண்டு ஒரு பாடல். நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார்.
ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மீதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நம் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். அதிசயமானவர், ஆறுதல் தருகின்றார். அதிசயமானவர், ஆறுதல் தருகின்றார். சர்வ வல்லவர், சர்வ வல்லவர், உனக்கு சமாதானம் தருகின்றார், உனக்கு சமாதானம் தருகின்றார், உனக்கு சமாதானம் தருகின்றார். தகப்பனே, இந்த நாளை காண தந்த கிருபைகளுக்காக மீண்டும் ஒரு முறை கொடான கொடி அனுசரிக்கிறோம் தகப்பனே. தகப்பனே, எல்லோரும் உங்கள் பிள்ளைகள் ராஜா, எல்லோரையும் ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க, தேவைகளை சந்திங்க ராஜா. அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. மற்றும் உங்களது பிள்ளைகள் பிழையான மார்க்கமாக எந்தெந்த வாகனங்களில் வெளியில் சென்று கொண்டிருக்கிறார்களோ, செல்லவிருக்கின்றார்களோ, நடவாணி நடந்து வெளியில போய் கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரோடும் ஒரு சமூகம் கூடவே செல்ல வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. பிறர் மூலம் எந்த விதமான ஒரு தீங்களோ விபத்துக்களோ ஆபத்துக்களோ இந்த கொள்ளை நோய்களோ அவர்களை அணுகாத வண்ணம் தகப்பனே, நீங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் பேர் பேராக பாதுகாப்பாக எடுத்து ஜெபிக்கிறேன் ராஜா. அப்படி நீங்க இறகளால் மூடி பாதுகாத்து வருகிறமைக்காக கோடி நன்றி ராஜா. இந்த நாளிலும் பாதுகாப்பாக நீங்க வண்டிட்டு போறமைக்காக கோடான கோடி நன்றி ராஜா. மற்றும் தகப்பனே, குடும்பங்களுக்கு ஆசீர்வாதங்களை தடையாயிருக்கின்ற பரம்பரை பரம்பரையாக சாபங்கள், மந்திர சூனிய செவின கட்டுக்கள் யாவற்றையும் சர்வ வல்லமையுள்ள இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். சோத்திரம் தகப்பனே. குடும்பங்களை ஆசீர்வதிங்க, தேவைகளை சந்திங்க ராஜா. மற்றும் தகப்பனே, எல்லோ சிறு எல்லா சிறும சிறுமிகளுக்கு நிறைந்த ஞானத்தையும் நல்ல பலத்தையும் நீ கொடுத்து ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறேன் தகப்பனே. தோற்றம் தகப்பனே. அப்பா தொடர்ந்து ஆசீர்வதிங்க ராஜா. பாமத்து கடன் சிறப்பிக்கிற மற்ற அனைத்து குடும்பங்களையும் நீங்கள் நிறைவாக நிறைவாக என்றென்றும் ஆசீர்வதிக்க வேண்டும் ஜெபிக்கிறேன் தகப்பனே. மற்றும் பாமுகத்தின் அதிபர் குடும்பம் கையிட்டு செய்யும் சகலவற்றையும் சகலவற்றையும் நீங்கள் நிறைவாக நிறைவாக என்றென்றும் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறேன் தகப்பனே சொல்லி சகோதரி விட போடுறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி சகோதரி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ராஜினி அல்பன் சொல்வாங்க. வணக்கம்.
வணக்கம் Vaani NadaMohan அவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
இறைவா எம் வாழ்வு இயேசு என்னும் உறுதியான அடித்தளத்தின் மீது அமைந்து வீடாக விளங்கிட அருள்தார். கடவுளின் வார்த்தையை இயேசுவின் வழியாக கேட்கின்ற நாம் உண்மையாகவே அந்த வார்த்தையின் கிடக்கையை நன்முறையில் உள்வாங்கிட வேண்டும். அப்போது கடவுளின் வார்த்தை நானிலத்தில் தூவப்பட்ட விதை போல் ஆழ வேரூன்றி வளரும். இத்தகைய நல்லுணர்வுகளோடு கடவுளின் வார்த்தையை உள்ளார்ந்த விதத்தில் கேட்கின்ற சீடர் அந்த வார்த்தையின்படி செயல்படுவார். எனவே இயேசு தம்மை பின் செல்ல விரும்புவோர் தம் போதனையை நடைமுறையில் கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்கின்றார். அப்போது நாம் நற்கனி தருகின்ற மரத்திற்கு ஒப்பாவோம். நற்சிந்தனை, சொல், செயல் அனைத்தும் கடவுளுக்கும் புகழும் பிறருக்கும் நலனும் புனைவோமாக. உண்மையான இலக்கணம் கடவுளின் மன்றாட்டு. இறைவா எம் வாழ்வு இயேசு என்னும் உறுதியான அடித்தளத்தின் மீது அமைந்து வீடாக விளங்க அருள்தாரும். உள்ள கமலமுனதாய் மாற்ற எம்மிடம் வாராய், உவப்புடனே உமதருளை நாளும் தாரா. உலகினிற்கு ஒளியாக வந்தாய் நீயே, வாழ்வினுக்கு வழி நானே தந்தாய் நீரே. உலகத்தினது இருளினிலே வாழும் நாங்கள் உமதருளில் நிலைத்திருக்கும் மாண்பை தாரா. உள்ள கமலம் உமதாய் மாற்று என் பீடம் வாரா. உவப்புடனே உமதருளை நாளும் தாரா. நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். ஏனாடு சொல்ற வணக்கம், பாருங்கள்.
இனிய கால இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கும் nadamohan அவர்களுக்கு அனைத்து பாமர்களுக்கு இந்த காலை வணக்கத்தை கிறிஸ்தாசுடன் கூறிக்கொண்டு நான் ஜெயமந்தி தியானேசன். இன்று பொது காலத்தில் ஐந்தாம் நாள் வெள்ளிக்கிழமை இருபத்தி மூன்றாம் வாரம் ஏழு ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ஆக்கமாகும் கிறிஸ்தவ நற்சிந்தனை. முதல் மாற்றம் மனமாற்றமே. சமூகத்தை மாற்ற நினைப்பவரும் குறையுள்ள உலகை களைந்து குறையற்ற உலகை உருவாக்க நினைப்பவரும் தலைவராக இருக்க விரும்புவோரும் முதலில் பிறரில் அல்ல தன்னிலே மாற்றத்தை கொணர வேண்டும். தன்னிலே இருக்கின்ற குறைபாடுகளை களைந்து வான தந்தையைப் போல நிறைவுள்ளவராக இருக்க வேண்டும். தன்னை அறிந்தவராக இருக்க வேண்டும். தலைவன் என் பலன் தன் வழியை அறிந்தவராக, வழியை காட்டுவராக, அவ் அவ்வழியிலிருந்து தடம் மாறுவ மாறாதவராக இருக்க வேண்டும். எனவே தன்னிலே மாற்றம் என்பது முதல் நிலை. இரண்டாவது, பிறரின் குறைகளை நோக்கத்தை விட நிறைகளை குறை கூறி கூறி குறைகளை நீக்க முயற்சிப்பதே சிறந்த வழி. ஒருவரின் நிறைகளை நாம் பார்க்க பார்க்க அவரின் குறைகள் மறைந்து விடுகின்றது. குறைகளை நோக்கும்போது நிறைகள் மறைந்து விடுகின்றது. எனவே பிறரின் நிறைகளை பார்ப்போம், குறைகளை களைந்து நிறைவு உள்ளவராய் வாழ்வோம். இயேசு என்றும் குறை களைந்து நிறைவுகளை அளித்து கொண்டே மக்களுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்தார். நாமும் குறைகளை களைந்து இன்னும் நிறைவுள்ளவர்களாக வாழ்வோமாக. இறை மக்கள் யாவரும் கூடிடுவோம், இறைவனை புகழ்ந்து பாடிடுவோம். இறை பணிதனை செய்ய அவர் அழைத்தார், அவர் புகழ் பாடிடுவோம், அவர் புகழ் பாடிடுவோம். அன்பாலே இறைவன் தன்னை கொடுத்தார், அருளாலே நம்மை அரவணைத்தார். நாம் அவர் மந்தையின் ஆடுகளாய் பலியாக்க நம்மை தெரிந்தெடுத்தார். அவர் அழைத்தார், அன்பில் பணித்தார், இறையரசு பெருகிடவே இறை மக்கள் யாவரும் கூடிடுவோம், இறைவனை புகழ்ந்து பாடிடுவோம். இறைபணிதனை செய்ய அவர் அழைத்தார், அவர் புகழ் பாடிடுவோம், அவர் புகழ் பாடிடுவோம். நன்றி, வணக்கம் கலைவாணி மோகன்.
நன்றி வணக்கம் ஜெயநாட் அவர்களை தொடர்ந்து கொள்வோம். நன்றி வணக்கம். நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களை காணமே, பார்ப்போம் எங்கேயாவது இருக்கின்றாரா என்று. இல்லை, நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் வரவில்லை என்று.
சரி, பதிவில் இருப்பார் என்று பார்த்தேன், அதிலும் இல்லையா. நிறைவுக்கு வருகின்றது சிந்தனை நேரம். சிந்தனை இணைந்த டேவிட் அண்ணா மற்றும் ரஜினி அல்போன்ஸ் அவர்கள், ஜெயராட்சன் அவர்கள், பாலம்பேல் அவர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஆரம்பமாகின்றது இன்றைய நாளுக்கான மும்மத பன்னிசை நேரம்.